May பதினெட்டு மே பதினெட்டு அப்படிங்கிற நாளை கேட்ட உடனே ஏன் பல பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க? அது வரைக்கும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மூன்றுமே அரசு மொழியா கையாளலாங்கிற நிலையை மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன பண்றாங்கன்னா, சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழி, அரசு மொழிங்கிறாங்க. சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழினா சிங்களத்துக்கு முதலிடம். இந்திய அமைதிப்படையும் இலங்கையில இருக்கிற போராளி குழுவா இருந்த விடுதலை புலிகளும் மோதிக்கிறாங்க. இலங்கை அரசு வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்குது. இலங்கைக்கு ஆதரவாக இந்தியா உட்பட இருபத்தி ரெண்டு நாடுகள் இணைந்து அந்த போரை நடத்துகிறார்கள். விடுதலை புலிகள் பாரம்பரிய முறையில் சண்டைக்கு போறாங்க. ஆனா இலங்கை அரசு அதுக்கான அனைத்து தளத்தையும் சுத்தி இருக்க பகுதி எல்லாத்தையும் தடுத்து விடுதலை புலிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல வீடியோ வெளிவருது. அந்த வீடியோக்கள் காட்டுகிற காட்சி இன்றும் நாம் காண முடியாது. அப்படி பெண்களை சித்திரவதைப்படுத்தி அவர்கள் உறுப்புகளை அறுத்து கொல்லப்படுவது. மே பதினெட்டு மே பதினெட்டு அப்படிங்கிற நாளை கேட்ட உடனே ஏன் பல பேர் அதிர்ச்சி அடைகிறாங்க? தமிழர்கள் ஏன் அந்த நாளை உன்னிப்பாக பார்க்குறாங்க? இந்திய அரசாகட்டும், இல்லை இலங்கை அரசாகட்டும், இன்னும் மற்ற உலகில் எல்லா நாடும் இந்த மே பதினெட்டு அன்னைக்கு தமிழர்கள் என்ன செய்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்போட, இல்லை ஒரு கவலையோட, இல்லை என்ன செய்யலாம்னு ஒரு அடக்குமுறை ஏவலாங்கிற நோக்கத்தோட ஏன் கண்காணிப்பில் வச்சிருக்காங்க? அதற்கான வரலாறு நம்ம புரட்டி பார்க்கும்போது இலங்கை தீவு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பூர்வ குடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு பார்த்தா அது தமிழர்கள் தான். அதை இலங்கையோட புனித நூலாக கருதப்படுகிற மகாவம்சம் தெளிவாக எடுத்துரைக்குது. அங்கே அந்த காலத்துல குடியேற்றங்களா வந்த சிங்களவர்களும் ஒன்றாக இணைந்து அந்த மண்ணை பிற்காலத்தை ஆண்டிருக்காங்க. பல குடியேற்றங்கள் மன்னராட்சிகள் நடந்திருக்கு. இது எல்லாம் கடந்து வழக்கம் போல எப்படி இந்தியாவை ஆங்கிலேயர் கைப்பற்றாங்களோ அதே போல இலங்கை தீவையும் அவங்க கைப்பற்றாங்க. கைப்பற்றும் போது அங்க ரெண்டு குடியேற்றங்கள் இருக்குது, ரெண்டு அரசுகள் இருக்குது. சரியா சொன்னா ஒரு அரசு தமிழர்களுக்கான அரசு, மற்றொன்று சிங்களவருக்கான அரசு இருக்கு. ரெண்டு அரசையும் வீழ்த்தி தான் இந்த ஆங்கிலேயர்கள் ஆட்சியை கைப்பற்றாங்க. ஆட்சியை கைப்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை விடுதலை பெறுது. விடுதலை பெற்ற உடனே உடனடியாக செய்த காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில இருக்க அரசு சபை ஒன்று கூடி ஒரு தீர்மானம் கொண்டு வராங்க, ஒரு சட்டம் ஏற்றாங்க. சிங்கள குடியுரிமை சட்டம்னு சட்டம் கொண்டு வராங்க. அந்த சட்டத்தின்படி சிங்களவர்கள் தான் அந்த நாட்டின் பூர்வீக குடிகளாக அங்கீகரிக்கப்படுகிறார்கள். மற்றவர்களுக்கு அவருடைய ஆவணங்களை சரிபார்த்து முடிந்தால் இணைத்துக் கொள்வோம்னு ஒரு தீர்மானத்தை கொண்டு வராங்க. இந்த தீர்மானத்துக்கு அப்பொழுதே அங்கிருந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழரசு கட்சி போன்ற தமிழர் பிரதான கட்சிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுல முக்கிய பிரச்சனை என்னன்னா, இலங்கையில இந்த ரெண்டு அம்மா முன்னாடியே சொன்ன சிங்களவர், தமிழர், இதை தாண்டி இங்கிருந்து மலையக தமிழர்னு ஒரு பிரிவு இருக்கு. அந்த பிரிவு தமிழ்நாட்டிலிருந்து இலங்கையை வளப்படுத்துறதுக்காக இலங்கையில அந்நியர் ஆட்சி காலத்துல தான் தேயிலை தோட்டங்கள் உருவாக்குறாங்க. எப்படி இங்க வால்பாறை ஊட்டியில தேயிலை தோட்டம் உருவானுச்சோ அதே போல இலங்கையிலையும் தேயிலை தோட்டம் உருவாக்கத்திற்கு தமிழர்களை இங்கிருந்து கப்பல் வழியாக ஆங்கிலேய அரசு கொண்டு போய் விடுது. அவர்கள் இன்றைய வரைக்கும் மலையக தமிழர் என்று சொல்றாங்க. இந்த குடியேற்ற சட்டம், இந்த குடியுரிமை சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மலையக தமிழர்களுக்கு இலங்கையில் குடியுரிமை தரப்பட மாட்டாதுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அறிவிச்ச உடனே அங்க மக்கள் பேரழிச்சு அதை எதிர்த்து போராடுறாங்க. அந்த சட்டம் பின்வாங்கப்படலை, அது தொடர்ச்சியா போக அடுத்த கட்டம் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல அது வரைக்கும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மூன்றுமே அரசு மொழியா கையாளலாங்கிற நிலையை மாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல என்ன பண்றாங்கன்னா சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழி, அரசு மொழிங்கிறாங்க. சிங்களம் மட்டுமே ஆட்சி மொழினா சிங்களத்துக்கு முதலிடம், தமிழ் ஆங்கிலம் எல்லாம் பின்தள்ளப்படுது. பின்னாடி ஒரு பெரிய மாநாடு, போராட்டம், பொதுக்கூட்டம் இதெல்லாம் வந்து மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சில திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டாலும் இன்றைய வரைக்கும் இலங்கையின் ஆட்சி மொழி, அரசு மொழி சிங்களம் தான். அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்கும் போது தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்டார்கள். தமிழர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றப்பட்ட அதே நேரத்தில் மலையக தமிழர்கள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல அன்னைக்கு அன்றைக்கு இந்தியா இருந்த பிரதமர் சாஸ்திரி மற்றும் இலங்கையில இருந்தவங்க பண்டாரநாயக்கா ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அது இன்னைக்கும் பண்டாரநாயக்கா சாஸ்திரி ஒப்பந்தம் சொல்றாங்க. அந்த ஒப்பந்தம் என்ன சொல்லுதுன்னா, மலையக தமிழர்கள் யாரெல்லாம் இந்தியாவில இருந்து புலம்பெயர்ந்து இலங்கையில போய் வேலையில இருந்தாங்களோ அந்த மலையக தமிழர்கள்லாம் குடியுரிமை இல்லைன்னு மறுக்கிறாங்க. அதுல ஒரு சிறு பகுதியை மட்டும் இலங்கையில இருந்துக்கலாம், அவங்களுக்கு நாங்கள் குடியுரிமை வழங்குறதை பத்தி யோசிக்கிறோம், ஆனா மற்ற தமிழர்களை நீங்கள் உங்க நாட்டுக்கு கூப்பிட்டுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வெளியனுப்பப்பட்ட திட்டத்தோடு அவர் வகுத்த திட்டத்தில் பத்து லட்சம் தமிழர்கள் நாடற்றவர்களாக, ஏதிலிகளாக அங்கிருந்து இங்க அனுப்பப்படுறதுக்கான திட்டம் வகுக்கப்படுது. கொஞ்சம் கொஞ்சமா அவங்க இந்த நாட்டை நோக்கி வராங்க. அந்த காலகட்டத்தில் சிங்களவர் ஆதிக்கம் அதிகமாகுது. இந்த தமிழர்கள் காலி பண்ணிட்டு வராங்கல்ல, அந்த இடங்கள்லாம் யாரு போய் குடியேறாங்கன்னா சிங்களவரை சிங்கள அரசு திட்டமிட்டு குடியேற்றுது. அப்படி குடியேற்றம் வர வர தமிழர்களுக்கு எண்ணிலடங்கா தொல்லைகளும் வந்து சேருது. இந்த தொல்லைகளை எதிர்த்து தான் என்ன பண்றாங்கன்னா ஜனநாயக வழியில போராட ஆரம்பிக்கிறாங்க. எங்களுக்குன்னு பிரதேசம் வேணும், அந்த பிரதேசத்துல எங்களுடைய பெரும்பான்மை ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். ஏன்னா இலங்கையை பொறுத்த வரைக்கும் பௌத்த அரசு நடந்தது, பௌத்த பௌத்த அரசு, அது சிங்கள பேரினவாத அரசு. அந்த அரசு கீழே எங்களுக்கு குறைந்தபட்ச உரிமை வேணும்னா எங்களுக்கு சுயாட்சி பிரதேசம் வேணும்னு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை வலியுறுத்தி சொல்றாங்க. இது அனைத்தும் நடந்த பொழுது எந்த வர எந்தவித வன்முறையிலும் தமிழர்கள் இறங்கவில்லை. இலங்கை அரசு அடித்தாலும் சரி, இல்லை அங்கிருந்து இனக்குழுக்கள் அடித்தாலும் அதை வாங்கி கொண்டு பொறுமையாக அரசியல் தீர்மானத்தை வந்து நகர்த்தி கொண்டு போறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல ஒரு மிகப்பெரிய கலவரம், அதன் பிறகு எண்பத்தி மூணுல மிகப்பெரிய கலவரம், யாழ் நூலகம் எரிப்பு, இப்படி தமிழோட பண்பாட்டு சின்னங்கள் வாழ்விடங்கள் அழிக்கப்பட்டு முற்றிலும் சிங்கள குடியேற்றம் மாற்றப்படுது. அந்த கட்டத்தில் தான் முதல் த முதல் கட்டமாக எழுபத்தி ஆறுக்கு பிறகுதான் தமிழ் இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி எவ்வளவு நாள் தான் அடி வாங்குறது, அடி வாங்குறதையும் பிறந்தோமா, நம்ம நம்மளை பாதுகாக்கிறதுக்காக, அவங்களை அடிக்கிறதுக்காக இல்லை, நம்மளை பாதுகாக்கிறதுக்காக பாதுகாப்பு உணர்வோடு சில போராளி குழுக்கள் உருவாகுது. அந்த போராளி குழுக்களோட உச்ச உச்சகட்ட நோக்கம் என்னன்னா தனி தமிழ் ஈழம் தான் தீர்வு, இனிமேல் நாங்கள் சிங்களோடு இணைந்து இங்க வாழ முடியாது, சிங்கள பௌத்த பேரினவாத அரசுக்கு எதிராக எங்களுக்கு தமிழ் சிறுபான்மைகளுக்கு ஒரு தனி நாடு வேண்டும், இது எங்களுக்கு மண், அதனால இந்த மண்ணின் மீதெல்லாம் இதை கேட்கிறோம் கோரிக்கை வைக்கிறாங்க. அன்றைய காலகட்டம் உலகம் முழுக்க இப்படி நாடு கேட்டு பல போராளி குழுக்கள் எழுந்ததுனால இலங்கையிலிருந்து வெளிப்பட்ட இந்த தமிழ் குழுக்களையும் உலக நாடுகள் அரவணைச்சுக்கிட்டாங்க. இன்னும் குறிப்பா சொன்னா இந்தியா, அன்னைக்கு இந்தியா வாழ்ந்து கொண்டிருந்த பிரதமர் இந்திரா காந்தி இந்த தமிழ் இன குழுக்களை அரவணைச்சு அவங்களுக்கு பயிற்சி, ஆயுதம் மற்ற எல்லாத்தையும் உதவியெல்லாம் செய்யறாங்கிறாங்க. ஆனா காலகட்டம் மாறுது. இந்திரா காந்தி இறந்த பிறகு ஈழக்குழுக்கள், ஈழத்திலிருந்து பயிற்சி பெற வந்த குழுக்கள், அங்கு போராட்டத்தில் இருந்த போராளி குழுக்கள் அனைத்தும் இங்கிருந்து ஒதுக்கப்படுது. ஆட்சி மாற்றம், ஆட்சி மாறினால் காட்சி மாறுமாங்க. அந்த காட்சி மாற்றம் மற்றவர்களுக்கு எப்படி நடந்ததோ நம்மை பொறுத்த வரைக்கும் தமிழ் இனத்திற்கு எதிர்மறையாக தான் முடிந்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இந்தியாவும் இலங்கையும் ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க? ஈழத்தமிழர்களை பத்தி எது எது எல்லாத்தையும் நாங்களே முடிவு பண்ணிக்கிறோம்ட்டு ஈழத்தமிழர் பிரதிநிதியே இல்லாம அங்கிருந்த மக்களோட கருத்தை பத்தி எதுவும் கேட்காம ஒரு ஒப்பந்தம் போட்டு போர் முடிவுக்கு வந்துருச்சு. இனிமே தமிழ்நாடு கேட்க மாட்டாங்கன்னு யாரு சொல்றா? இந்தியா சொல்லுது. அங்க இருக்க ஈழத்தமிழர் அதை சொல்ல கிடையாது. அப்பொழுது ஈழத்தமிழ் இருந்த குழுக்களுக்கும் போராளி குழுக்களுக்கும் இந்திய அரசுக்கும் இடையே சில பிணக்கள் ஏற்படுது. அப்பொழுது அங்கு முதன்மையாக இருந்த போராளி குழு விடுதலை புலிகள். விடுதலை புலிகள் எழுபத்தி ஆறுல ஆரம்பிச்சு தொடர்ச்சியா அந்த பகுதியில் மிக பெரும்பான்மை மிக்க மிக நேர்மைக்கு ஒரு குழுவா உருவாகுது. அந்த குழு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இந்திய அரசு மீது நம்பிக்கை இல்லை, இலங்கை அரசு மீது நம்பிக்கை இல்லை, அதனால இன்னும் கொஞ்சம் காலம் போட்டுங்கிறாங்க. ஆனால் இந்திய அரசு வலுக்கட்டாயமாக ஆயுதங்களை ஒப்படைத்தே தீர வேணும்னு ஒரு சிக்கலை உண்டாக்குறாங்க. கடைசியா என்ன ஆகுதுன்னா, இலங்கையில் இருக்கிற ராணுவம் அங்கங்க தாக்கும் பொழுது தடுத்துக்க கூட ஆயுதம் இல்லாம மக்கள் பதறி ஓடி வரும் பொழுது மீண்டும் ஆயுதத்தை எடுக்க போராளிகள் எத்தனிக்கிறார்கள். அந்த எத்தனிப்புக்கு யார் இரையாகிறாங்கன்னா இந்திய ராணுவ வீரர்கள். இந்திய அமைதிப்படை அங்க போயிருக்கு. கடைசியா இந்திய அமைதிப்படையும் இலங்கையில இருக்கிற போராளி குழுவா இருந்த விடுதலை புலிகள் மோதிக்கிறாங்க. இலங்கை அரசு வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்குது. அப்ப இலங்கை அரசு ஒரு நுட்பமா ஒரு வேலை செய்யறாங்க. என்ன செய்யறாங்கன்னா, இந்த போராளி குழுக்கள்லாம் எங்க பசங்க, they are my boys அப்படின்னு அன்னைக்கு இலங்கையில பிரதமர் சொல்றாரு. அந்த வார்த்தையை கேட்டதுக்கு அப்புறம் மேலும் அங்க இலங்கையில இருந்த அரசியல் கட்சிகளும் இதற்கு மேலும் இந்திய அமைதிப்படை இங்க இருப்பது சரியில்லைன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தீர்மானம் போட்டு அதுக்கப்புறம் அங்க போன இந்திய அமைதிப்படை இந்தியாவுக்கு திரும்பி வந்துடுறாங்க. அதன் பிறகு போர் நின்னுச்சான இல்ல, இலங்கையிலிருந்து இந்திய படை வந்ததுக்கு அப்புறம் அங்கிருந்த போராளி குழுக்களுக்கும் அங்கிருந்த சிங்கள ராணுவத்துக்கும் போர் தொடர்ந்து நடக்குது. தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் இந்த போர் நடக்குது. இதை இடைப்பட்ட நேரத்தெல்லாம் தொண்ணூத்தொன்னுல ராஜீவ்காந்தி படுகொலை இங்க நடந்தேறுது. அந்த ராஜீவ்காந்தி படுகொலை விடுதலை புலிகள் அமைப்பு தான் செஞ்சேன்னு குற்றச்சாட்டப்பட்டு அதுக்கான முன்பின் காரணங்கள் நிறைய போயிட்டு இருக்குது. இன்றைய வரைக்கும் அந்த சர்ச்சை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா அதன் பிறகு அங்கு விடுதலை புலிகள் மட்டுமே தமிழர்களுக்கான ஒரே அத்தாட்சி என்பதா என்பதாக இருந்ததுனால விடுதலை புலிகள் என்ன பண்றாங்கன்னா, தமிழர்கள் பாரம்பரிய பகுதியான வடக்கு மற்றும் கிழக்கு பகுதியில் ஒருங்கிணைஞ்சு தமிழீழ தேசம்னு அறிவிச்சு அதுக்கான ஆட்சி மொழி, ஆட்சி பரப்பு, ஆட்சி நிர்வாக குழுக்கள், காவல்துறை, வங்கித்துறை பல துறைகளை உருவாக்கி அங்க மாற்றங்களை கொண்டு வராங்க. இலங்கை அரசுக்கு அப்பொழுது அதை எதிர்க்க சக்தி இல்லை. அதனால இடையிடையே ரெண்டு பேரும் அமைதியா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க, பேச்சுவார்த்தை நடக்கும், பேச்சுவார்த்தை முறை மீண்டும் சண்டைக்கு போவாங்க. ஆனா எல்லா காலகட்டத்திலும் ஈழத்தமிழர்கள் விடுதலை புலிகள் முழுமையாக நம்பினார்கள். இதே காலகட்டத்தில் பல நாடுகள் விடுதலை புலிகள் அமைப்புகளோட நடவடிக்கையினால பாதிக்கப்படுறதாக கருதி பல நாடுகள் விடுதலை புலிகள் அமைப்பை தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி தடை செய்ய ஆரம்பிச்சாங்க. இந்தியாவோட சேர்த்து இந்தியாவும் இந்த முதன்மையா அந்த அமைப்பை தடை செஞ்சதுனால விடுதலை புலிகள் தனிமைப்பட ஆரம்பிச்சாங்க. இடைப்பட்ட ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கடைசியாக ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. யாருக்குன்னா விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசு தரப்புக்கும் ஒப்பந்தம் ஏற்படுது. இதுல மூன்றாவது நாடாக நார்வே தலைமை தாங்கி அமைதி பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு சமாதானமாக நடக்குது. இந்த காலகட்டம் ரெண்டு சம்பவம் நடக்குது. ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல நடக்கிற ட்வின் டவர் தாக்குதல், அமெரிக்கா இரட்டை கோபுர தாக்குதலுக்கு அப்புறம் அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, ஆயுதம் தாங்கிய போராட்டத்தை நாம் ஆதரிப்பதில்லை, அது தேசிய போராட்டமா இன போராட்டமா இல்ல நாட்டுக்கான போராட்டமா எதை பற்றியும் நாம் கேட்கக்கூடாது, ஆயுதம் தாங்கியவர்கள் அமைதிக்கு எதிரானவர்கள், அதனால் ஆயுதம் தாங்கிய அனைத்து அமைப்புகளையும் தடை செய்கிறோம்னு அறிக்கை. இந்த அறிக்கை ஐநா சபையில கொண்டு வரப்பட்டு பெரும்பான்மையான நாடுகள் அங்கிருந்து தேசிய இனக்குழுக்களை ஒடுக்கிறதுக்கு இதை பயன்படுத்திக்கிட்டாங்க. அந்த வகையில இலங்கையில் நடந்த இந்த போராட்டம், இன விடுதலை போராட்டம் பின்னடைவை சந்திக்குது. அதை தொடர்ந்து சுனாமி தாக்குதல். சுனாமி தாக்குதல் என்ன பண்ணா, கரையோரமா இருந்த விடுதலை புலிகள் ஆக்கிரமிப்பு இருந்த பகுதிகளெல்லாம் மிக பெரும் சேதத்தை விளைவிக்குது. அதை சமாளிக்க முடியாம ஐநா உதவியை நாட வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்படும் பொழுது இயல்பாவே அங்க இருக்க சூழல் மாறி புலிகள் கட்டுப்பாட்டுல இருந்து மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா தளர்ந்து வெளியே ஆரம்பிக்கிறாங்க. அதனால ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிச்ச பேச்சுவார்த்தை ரெண்டாயிரத்தி ஆறுல முடிவுக்கு வருது. ரெண்டாயிரத்தி ஆறுல முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் மீண்டும் போர் தொடங்குது. அதை வெளிப்படையாக சிங்கள அரசு வந்து ரெண்டாயிரத்தி ஏழு ஜனவரியில அறிவிக்கிறாங்க, இதற்கு மேல் விடுதலை புலிகளோட சமாதானம் இல்லை, நாங்கள் எங்களுடைய பகுதி இலங்கை முழுவதுமே சிங்களவர் சொந்தமானது, அதனால் அதை நாங்கள் பிடித்தே தீர்வோம்னு அறிவிச்சு சண்டையை தொடங்குறாங்க. தொடங்குறது என்னவோ இலங்கையா இருக்கலாம், இலங்கைக்கு ஆதரவாக இந்தியா உட்பட இருபத்தி ரெண்டு நாடுகள் இணைந்து அந்த போரை நடத்துகிறார்கள். விடுதலை புலிகள் பாரம்பரிய முறையில் சண்டைக்கு போறாங்க. ஆனா இலங்கை அரசு அதுக்கான அனைத்து தளத்தையும் சுத்தி இருக்க பகுதி எல்லாத்தையும் தடுத்து அங்கிருந்த மக்களை வந்து தொடர்ச்சியா ஒடுக்குமுறைக்குள்ளாக்கி கடைசியாக கிழக்கு பகுதி ஏற்கனவே வந்து பிரிஞ்சு போயிருது. மீதி இருந்த வடக்கு பகுதியில கடைசியா முள்ளி வாய்க்கால், சரியா சொன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி போல போர் முடிவுக்கு வந்துருச்சு. ஆனாலும் சிங்கள ராணுவம் விடல. எதெல்லாம் தடை செய்யப்பட்ட ஆயுதம், ஐநா சபை சொல்லுது கொத்து குண்டுகள் வீசக்கூடாது, பாஸ்பரஸ் குண்டுகள் வீசக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது போர் சட்டங்கள்ல. ஆனா அதையெல்லாம் மீறி அத்தனை குண்டுகளும் மக்கள் மீது பாய்ச்சி மக்களை கொன்றளிக்கு, என்ன சொன்னா அது விடுதலை புலிக்கு எதிரான போரை அப்படிங்கிறத தாண்டி இன அழிப்பு, தமிழர் இன அழிப்பு. ஏன்னா தமிழர் பெரும்பான்மையா இருந்தா தானே அவங்களுக்கு நாடு கேட்பாங்க. அப்ப அவங்க சிறுபான்மை ஆக்கணும், அவங்களுடைய எண்ணிக்கை குறைக்கணுங்கிற திட்டத்தை செயல்படுத்துது. இது தெரிந்தோ தெரியாமலோ அனைத்து நாடும் உதவி செய்துதான் கால கொடுமை நம்ம சொல்லணும். அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரியிலே கிட்டத்தட்ட போர் முடிவுக்கு வந்த பின்னும் இந்த இன அழிப்பு நிக்கவே இல்லை. அது எப்ப முடிந்ததுன்னா மே பதினெட்டு அன்றுதான் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் கொல்லப்பட்டதாக பத்திரிகை செய்தி வருது. செய்தி வந்தோடனே இலங்கை அதிபர் ராஜபக்சே இத்தோடு போர் முடிந்தது, இலங்கை முழுவதும் இனி நமக்கானது என்று அறிவித்து அந்த போரை முடிவுக்கு கொண்டு வர்றாரு. போர் முடிந்த உடனே எல்லாம் நின்றுச்சானா இல்ல, அங்கதான் நமக்கு சிரமமே ஆரம்பிக்குது. போர் முடிந்த பிறகு யாரெல்லாம் தமிழர் பகுதியில் விடுதலை புலிகளுக்கு ஆதரவாக இருந்தார்களோ இல்ல விடுதலை புலிகள் உடன் நின்றார்களோ அவர்களை எல்லாம் தேடி பிடித்து வேட்டையாடினார்கள். ஏன்னா அதுக்கப்புறம் பல வீடியோ வெளிவருது. எது விடுதலை புலிகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல வீடியோ வெளிவருது. அந்த வீடியோக்கள் காட்டுகிற காட்சி இன்றும் நாம் காண முடியாது. அப்படி பெண்களை சித்திரவதைப்படுத்தி அவர்கள் உறுப்புகளை அறுத்து கொல்லப்படுவது, அந்த விடுதலை புலி போராளிகளை நிற்க வைத்து சுட்டுக் கொள்வது, அவர்கள் உடல் உறுப்புகளை ஏதோ காய்கறி வெட்டமா வெட்டி தூக்கி போடுறது. அங்கிருந்து கடைசியா விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் அவருடைய பையனா அந்த பாலச்சந்திரன் போரில் இறந்துட்டான்னு சொன்னது பிறகு ஒரு சில வருடம் கழித்து வீடியோ வருது. அந்த வீடியோல பார்த்தா அவரை நல்லா அந்த பையன் பிஸ்கட் சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவர் உட்கார வச்சு மார்பிள சுட்டிருக்க காயம் தெரியுது. இது அனைத்து போர்க்குற்றம் அப்படின்னு கருதி ஐநா சபையில போர்க்குற்றமா அறிவிச்சு இலங்கை அரசு மேல, அன்றைக்கு ஆண்டு கொண்ட இலங்கை அரசு மேல நடவடிக்கை எடுக்கணும்ட்டு தீர்மானம் வந்துகிட்டு தான் இருக்குது. நமக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் ஆளும் வர்க்கம் நம்ம சொல்ற முதலாளித்துவ அமைப்புகளாகட்டும் இல்ல முதலாளித்துவக்கு அடிவடியா இருக்க பினாமி நாடுகளாகட்டும் எப்படி இதை வந்து ஒத்துக்குவாங்க? ஏன்னா இதே போர்க்குற்றங்களை அனைத்து நாடுகளும் அவங்க நாட்டில் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதனால இலங்கை மீது இதுவரைக்கும் பெரிய போர்க்குற்ற நடவடிக்கைக்கான எந்த நடவடிக்கை ஐநா எடுக்கல. ஏன் ஐநா எடுக்கலன்னா அதை தடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிற ஐந்து வல்லரசு நாடுகள் தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதே நேரத்துல பாதிக்கப்பட்ட எம் இன மக்களுக்கு அவர்களுக்கு இழைக்கப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு, இன அழிப்புக்கு எதிராக குறைந்தபட்ச நடவடிக்கையாக இந்த மனித சமூகம் எடுக்கணும். அந்த மனித சமூகம் எடுக்கணும்னா இந்த நாளை மீண்டும் மீண்டும் நினைவூட்டணுங்கிற கட்டத்துல தான் இன்னைக்கு இருக்க தமிழ் ஆர்வலர்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் மற்றும் உலகெங்கிலும் வாழ்கிற புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் மற்றும் இந்திய தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து மே பதினெட்டு எம் இன எழுச்சிக்கான நாள். எம் இன் இன எழுச்சி என்பது வீழ்த்தப்பட்ட இனத்திற்கு நியாயம் கிடைத்தாக வேண்டும். அது சர்வதேச விதிகளின்படி முறையான நீதி விசாரணை நடந்து போர்க்குற்றவாளிகளை குற்றவாளி கூண்டில் ஏற்றி தண்டனை தர வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடும், மேலும் இன்றளவும் அங்கு தமிழக இரண்டாம் தர குடிமக்களை நடத்துறதுனால அந்த மக்களுக்கு உரிய ஜனநாயக முறையில நீதி கிடைக்கணும், அவர்களுக்கு தன்னாட்சி மிக்க பிரதேசங்களை உருவாக்கணுங்கிற கோரிக்கை முன் வச்சு இந்த மே பதினெட்டை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க.